கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து இருபத்தோரு நாள் உபவாச ஜெபத்தில் என்ன தலைப்பில் பேசின்னு வரோம்னா, வேதாகமத்தில் இருக்கிற தொழிலாளிகளை குறித்து நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். ஆமென்.
ஆமென்.
சரி, இன்றைக்கு ஒன்பது நாள் உபவாச கூடுகையில் நம்ம பார்க்க போகிற உயிர்த்தெழுந்த பண்டிகை வரைக்கும் இருபதாம் வருகிற இருபதாம் தேதி வரைக்கும், ஏப்ரல் இருபது வரைக்கும் நமக்கு என்ன இருக்குது?
உபவாசம்.
உபவாச ஜெபம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருடைய தொழிலாளிகளை குறித்து வேதத்தில் இருக்கிற தொழிலாளிகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஒன்பதாவது நாள் உபவாச கூடுகையில மருத்துவச்சை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, வேதாகமத்தில் மூன்று இடங்கள்ல மருத்துவச்சி குறித்து சொல்லப்பட்டிருக்குது. மூன்று இடத்துல நான்கு மருத்துவச்சிகளை குறித்து தான் நம்ம இன்னைக்கு சத்தியத்தை பார்க்க போகிறோம். ஆமென்.
ஆமென்.
திரும்ப சொல்றேன், தயவுசெய்து நல்லா கவனிங்க. வேதாகமத்துல டாக்டர் இருக்கிறாரு, லூக்கா. இவர் தான் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்கி பரிசோதித்து பார்த்து அவர் மரித்தார் என்று சொல்லி, அதாவது இறப்பு சான்றை யார் கொடுக்கிறது? இயேசு கிறிஸ்து லூக்கா தான் கொடுக்கிறார். அது மாத்திரம் அல்ல, அதை சிலுவையிலிருந்து இறக்கி அவரை பரிசோதித்து பார்த்து மரித்த பிற்பாடு இவர் மரித்துட்டார் என்று சொல்லி மரண சான்றை கொடுத்துட்டு மரியாளுடைய மடியில யாரு கலத்துறாருன்னா இயேசு கிறிஸ்து. இந்த லூக்கா தான் கலத்துகிறார். கர்த்தருக்கு சித்தமான இன்னைக்கு லூக்காவை பார்ப்போம். அப்படின்னா வேறொரு செய்தியில நம்ம இதை பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு மருத்துவச்சிகளை குறித்து வேதாகமத்துல நான்கு இடங்கள்ல சொல்லப்பட்டது. மன்னிக்கணும், மூன்று இடங்கள்ல மருத்துவச்சிகளை குறித்து சொல்லப்பட்டது. இதுல நான்கு மருத்துவச்சிகளை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மூன்று இடத்துல எத்தனை பேர் வராங்க?
நான்கு.
நான்கு மருத்துவச்சிங்க வராங்க. முதல் காரியம் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் வாசிக்கலாமா? பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும்.
பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள்.
பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டாங்க.
எப்பிராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்ச தூரம் இருக்கும்போது ராகால் பிள்ளை பெற்றாள்.
பாருங்க, பெத்தலகேமுக்கு வருவதற்கு கொஞ்சம் தூரம் தான். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமியை யாக்கோபு சுதந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அதுக்குள்ளேயே ராகேலம்மா என்ன பண்ணலாம், பிள்ளை பெற்றாங்க.
பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று.
பிரசவத்துல அவங்களுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று.
பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையாய் இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து,
இருக்கையில் சரி, முதலாவது மருத்துவச்சி என்று வருகிற பகுதியை வேதாகமத்துல ஆதியாகமம் முப்பத்தைந்து பதினேழுல தான் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பாதான் ஆரான்ல இருக்கும்போது யாக்கோபுக்கு பதினோரு பிள்ளைகள் பிறந்துட்டாங்க. கவனிக்கலாம், இருபது வருஷம் மாமனார் வீட்டில இருந்து பிற்பாடு எங்க புறப்பட்டு வராரு? பெத்லகேமுக்கு புறப்பட்டு வருகிறார். எப்பிராத்தா, பெத்லகேம் இது எல்லாம் ஒரே பெயர் தான். கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, இந்த எப்பிராத்தாவுக்கு சமீபமாய் வரும்போது ஏற்கனவே ராகேலுக்கு யோசப்பு பாதான் ஆரான்லயே பிறந்துட்டார், மூத்த மகன் பிறந்துட்டார். இரண்டாவது பிள்ளை பிறக்கும் போது அவங்களுக்கு என்ன உண்டாயிட்டுனா, கடும் வேதனை உண்டான உடனே இந்த மருத்துவச்சிங்க ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொல்றாங்க. பதினேழாம் வசனத்துல கொஞ்சம் வாசிக்கலாமா?
பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையாய் இருக்கையில்
பிரசவிக்கும் போது கடும் வேதனையா இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே.
மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் புத்திரனை பெற்ற பெறுவாய் என்றாள்.
கவனிக்கலாம், இன்னும் குழந்தை பிறக்கல, கடும் வேதனையை பார்த்த உடனே மருத்துவச்சிங்க தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ராகேலே, நீ பயப்படாத, இந்த முறையை நீ யாரை பெறுவாய்?
புத்திரனை.
புத்திரனே, ஆண் பிள்ளையை பெறுவாய் என்று சொன்ன உடனே அதே போல ஆண் பிள்ளையை பெற்றாங்க. பதினெட்டாம் வசனத்துல ராகேல் மரிப்பதற்கு முன்பதாக கடும் வேதனையை உண்டாக்கின அந்த பிள்ளைக்கு, ரெண்டாவது பிள்ளைக்கு என்ன பெயர் வைக்கிறாங்க பாருங்க.
மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனானி என்று பெயரிட்டாள்.
மரண காலத்தில் பாருங்க, பெனானி என்று சொன்னா வேதனையின் மகன் என்று தன் பிள்ளைக்கு என்ன பண்ண பெயர் வைக்கிறாங்க. ஆனா யாக்கோபு என்ன பெயர் வைக்கிறார்னா பென்யமீன் என்று பெயர் வைக்கிறார். பென்யமீன் என்று சொன்னா வலது கரத்தின் மகன் என்று பெயர் வைக்கிறார். தேவ பிள்ளைகளே, யாக்கோபு அதிகமாக நேசித்தது யாருன்னா ராகேலை தான். இந்த ராகேலுக்காக தான் பதினாலு வருஷம் என்ன பண்றாரு, ஆடுகளை மேய்க்கிறாரு. ஆகவே இரண்டாவது பிள்ளையும் அவரை நேசித்தது நிமித்தமா பின் நாட்கள்ல இவனுக்கு துக்கத்தின் மகன், வேதனையின் மகன் என்ற ஒரு பெயரு அவனுக்கு ஒரு அதாவது மன உறுத்தலாகவே காணப்படும். தன் தாய்க்கு மரணத்துக்கு இவனே காரணமா இருப்பான் என்று இவனுக்கு இருக்கும் என்பதற்காகவே யாக்கோபு அந்த பிள்ளைக்கு பெயர் வைக்கிறாரு. இது யார் நிமித்தம் வைக்கிறார்னா ராகேல் அதிகமாக நேசித்தது நிமித்தமா பெயர் வைக்கிறாரு. என் வலது கரத்தின் மகன் என்று வைக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் முப்பத்தைந்து பதினேழுல இந்த மருத்துவச்சிங்க ராகேலை பார்த்து சொல்றாங்க, நீ பயப்படாத, இந்த முறை என்னத்தை பெறுவாய்? புத்திரனே, அதாவது மகனை பெற போக பெற்றெடுக்க போகிறாய் என்று அவங்களை தேற்றுகிறத பார்க்கிறோம். சரி, முத மருத்துவச்சி யார் என்று சொன்னா தீர்க்க தரிசனம் சொல்லுகிற மருத்துவச்சி மருத்துவச்சி குறித்து தான் நம்ம பார்த்தோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, எந்த அதாவது தொழில நம்மளை கர்த்தர் வைத்திருந்தாலும் அந்த இடத்திற்கு நம்ம எப்படி காணப்படணும்னா ஆசீர்வாதமான பாத்திரங்களாக காணப்படணும். எங்க பாசுடைய அண்ணன் பெயர் வந்து சாத்ராக். மதுரவாயில் இருக்கிற ஒரு கம்பெனியில் அவர் வந்து வேலை செய்துன்னு இருந்தார். வயசாயிடுச்சு, வேலை செய்ய முடியல, போயிட்டார். அந்த கம்பெனி ஓனர் பார்த்தீங்கன்னா கவனிங்கன்னா கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. கவனிக்கிறீங்களா? கம்பெனி கொஞ்சம் லாஸில் போனோடனே அவங்க போயிட்டு எங்கேயோ அந்த பஞ்சாங்கம் போல பார்த்து இருக்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூட அவங்க பார்த்தாங்க. பார்த்த பிற்பாடு அந்த பஞ்சாங்கம் பார்த்ததான இடத்துல ஒரு ஆள் சொல்லியிருக்கிறான். அந்த ஆள், உங்கள் உங்களிடத்துல வேலை செய்த ஒரு தேவனுடைய மனுஷன் சாத்ராக்குன்னு இருந்தார், அவரை கூட்டின்னு வந்து திரும்ப வேலையில் வை, அவர் எந்த நேரம் உன் ச உன்னுடைய வேலைக்காக ஜெபம் பண்றாரு, அவர் நிமித்தம் தான் உன் கம்பெனியை நான் ஆசீர்வதித்துன்னு வந்தேன், உங்க அவங்க ஆண்டவர் தான் ஆசீர்வதித்து வந்தார், இயேசு கிறிஸ்து தான் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி அந்த மனுஷனுக்கு பஞ்சாங்கம் பார்க்குற இடத்துல அந்த ஜோசியக்காரன் சொல்லிக்கிறாங்க. நம்ம ஜோசியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆனால் இதே காரியத்தை கூட பவுல கூட அந்த பெண்ணு சொல்றா. அதாவது ரட்சிப்பின் வாசலை சொல்ல வந்த என்று சொல்லி பவுலை புகழ்ந்த உடனே அந்த புகழ்ச்சி பவுலுக்கு பிடிக்கல. அந்த அசுத்தாவை கடிந்து கொண்ட உடனே அவளுக்குள்ள இருக்கிற குறி சொல்லுகிற ஆவி என்ன பண்ணுச்சு, விலகி போனதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை அதுக்கு பிற்பாடு அந்த ஓனரு காரை எடுத்துக்கின்னு இந்த சாத்திர கையா வீட்டுக்கு வந்து பேசினார். ஐயா, நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு வயதாயிடுச்சு, வேலை ஒன்றையும் செய்ய வேணாம், டெய்லியும் என்னுடைய ஆஃபீஸுக்கு வா, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு போங்கன்னாரு. பாருங்க, அவர் சாகிற வரைக்கும் அந்த ஆஃபீஸுக்கு போவார், ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவார். அப்போவே ஆறாயிரம் ரூபாய் இருக்குன்னா வேணா மாதம் சம்பளம் கொடுத்தார். ஆமே. அதனால நம்ம எந்த துறையில இருந்தாலும், எந்த இடத்துல வேலையில இருந்தாலும், சபையில இருந்தாலும் சரி, ஊழியத்துல இருந்தாலும் சரி, எந்த துறையில இருந்தாலும் அந்த இடத்துக்கு நம்ம ஆசீர்வாதமான பாத்திரங்களாக இருக்கணும். இதுதான் கிறிஸ்து நம்மோடு இருப்பதற்கு அடையாளம். அல்லேலூயா. நம்ம நிமித்தம் அங்க கலகங்கள் உண்டாகக்கூடாது, நம்ம நிமித்தம் அங்க பிரச்சனைகள் உண்டாகக்கூடாது, சண்டைகள் உண்டாகக்கூடாது. பாருங்க, இந்த மருத்துவச்சிங்க எந்த அளவுக்கு தேவனுக்குள்ள அதாவது இருந்தது நிமித்தமா, ராகேலே பயப்படாத, நீ அடுத்த முடியும் எதை பெற போகிற, புத்திரனை பெற போகிறாய் என்று நம்ம சொல்றாங்க. அதனால நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை பாருங்க, அத்தி மரத்தை காக்கிறவன் அதன் கனியை பூசிப்பான், தன் எஜமான காக்கிறவன் அடைவானா, கனம் அடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க கொடுக்கப்பட்ட வேலையை ஊழியத்தை பயந்து ஜெபம் பண்ணி செய்யும் போது முன்னாடி நடக்க போறது பின்னாடி கர்த்தர் உங்களுக்கு அறிவிப்பார். ஆமே. சரி, இரண்டாவது மருத்துவச்சை குறித்து பார்க்கலாமா? இரண்டாவது மருத்துவச்சை குறித்து பார்க்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து முப்பது வரைக்கும் வாசிக்கலாம்.
யூதா அவைகளை பார்த்தறிந்து, என்னிலும் அவள் நீதி உள்ளவள்,
அவைகளை பார்த்தறிந்து என்னிலும் அவள் நீதி உள்ளவள்.
அவள் என் குமாரனாகிய சேலாவுக்கு கொடாமற் போனேனே என்றான்.
வாசிக்கலாமா?
யூதா அவைகளை பார்த்தறிந்து, என்னிலும் அவள் நீதி உள்ளவள்,
ம் என்னிலும் அவள் நீதி உள்ளவள்.
அவளை என் குமாரனாகிய சேலாவுக்கு கொடாமற் போனேனே என்றான். அப்புறம் அவள் அவனை அவளை சேரவில்லை. அவளுக்கு பிரசவ காலம் வந்தபோது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன.
வந்தபோது
அவள் பெறுகிற போது ஒரு பிள்ளை கையை நீட்டினது.
ம் ம்
அப்பொழுது மரு மருத்துவச்சி அதன் கையை பிடித்து அதில் சிவப்பு நூலை கட்டி.
ம் அதன் கையை பிடித்து, சரி கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளை மருத்துவச்சி தான் ரெண்டு பிள்ளைகளுக்கும் பெயர் வைக்கிறாங்க. ஒரு பிள்ளைக்கு பேர் வந்து பாராசனம், இன்னொரு பிள்ளைக்கு வந்து சேரா என்ற பெயர் என்ன பண்ண வைக்கிறாங்க. ராகேல் அம்மா எப்படி கர்ப்பம் தரித்தாங்கன்னு சொல்றேன், கவனிங்க. தேவ மன்னிக்கணும், தாமார் தாமார் எப்படி கர்ப்பம் தரித்தார்கள் என்று சொல்லி உங்களோடு பேசும்படியா விரும்புகிறேன். கவனிக்கலாம். அதாவது யூதுடைய கலாச்சாரத்தின்படி யூதாவுடைய அதாவது மூன்றாவது மகனை யாருக்கு கொடுத்திருக்கணும்?
தாமாருக்கு
தாமாருக்கு கொடுத்திருக்கணும். இதை என்ன பண்ணா யூதா செய்யல. செய்யாத பத்த பட்சத்துல மாமனார் நம்மளை வஞ்சிக்கிறாரோ என்று சொல்லி எண்ணி தன் மாமனாரையே வஞ்சிக்க முடியாது இவங்க செய்த ஒரு நாடகம் என்னன்னா, தன்னை வேசிய போல அடையாளப்படுத்தி தாமார் என்ன பண்ணா தன் மாமனாரோடு கூட என்ன இணைகிறாங்க. இது நிமித்தமாக இவங்க கர்ப்பம் தரித்த பிற்பாடு இதை தான் சொல்றாரு. வாசிக்கலாமா? இருபத்தி ஆறு வாசிக்கலாமா?
யூதா அவைகளை பார்த்தறிந்து,
இவைகள் இவைகளை பார்த்தறிந்து பாருங்க, அவளிடத்துல சேர்ந்ததுக்கு அடையாளமாக இவர் எதை கொடுக்கிறாரு?
என்னிலும் அவள் நீதி உள்ளவள், மோதிரம்
ஆரம், மோந்திரம். இவைகளை பார்த்த பிற்பாடு இவர் சொல்றாரு, இவ என்னில யாரு?
நீதி உள்ளவள்,
நீதி உள்ள தாமரமா யூதா சொல்றாரு, இவர் என்னில நீதி உள்ளவர்,
அவளை என் குமாரனாகி சேலாவுக்கு கொடாமற் போனேனே என்றான்.
கொடாம போனனே
அப்புறம் அவன் அவளை சேரவில்லை.
சேரவில்லை.
அவளுக்கு பிரசவ காலம் வந்தபோது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன.
வந்தபோது
அவள் பெறுகிற போது ஒரு பிள்ளை கையை நீட்டினது.
அவள் பெறுகிற போது, சரி கவனிக்கலாம், இந்த பிள்ளை வயிற்றுல இவங்க தாமாருடைய வயிற்றுல ரெட்டை குழந்தை இருந்தது. தேவ பிள்ளைகளை ரெட்டை குழந்தை இருந்தது. இப்ப என்ன பண்றாங்கன்னா கவனிக்கிறீங்களா? எத்தனை குழந்தை இருந்தது? ரெட்டை குழந்தை இருந்தது. பிரசவிக்கும் போது ஒரு குழந்தை நம்ம கையை நீட்டுது. இது மொத பிள்ளை என்று சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க?
சிவப்பு நூலை
சிவப்பு நூலை அந்த பிள்ளை கையில கட்டிட்டாங்க. பட்டுன்னு அந்த குழந்தை தான் கையை என்ன பண்ண உள்ள எடுத்துக்கிச்சு.
வாசிங்கம்மா.
அது தன் கையை திரும்ப உள்ள வாங்கி கொண்ட போது அதன் சகோதரன் வெளிப்பட்டான்.
உள்ள வாங்கி கொண்டது.
அப்பொழுது அவள், நீ மீறி வந்தது என்ன?
நீ மீறி வந்தது என்ன?
இந்த மீறுதல் உன்மேல் நிற்கும் என்றாள்.
நிற்கும் என்றான்.
அதனாலே அவனுக்கு பாரேஸ் என்று பெயரிடப்பட்டது.
சரி பாருங்க, மருத்துவச்சிங்க இந்த பிள்ளைக்கு பாரிஸ் என்றும் பிற்பாடு இன்னொரு பேர் என்ன பேரு?
சேரா.
சேரா என்று நம்ம பெயர் வைக்கிறது நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, இந்த பெயருடைய விளக்கங்கள் பார்த்தா நேரம் ஆயிடும். தேவ பிள்ளைகளை நம்ம மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரத்துக்கு வந்துடலாம். நாளைக்கு திருவிருந்து இருக்கிறதுனால இந்த செய்திக்கு வரேன். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து நாலும் பிற்பாடு பதினாறாம் வசனத்தையும் வாசிக்கலாம்.
ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான்.
ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான்.
ஈசாக்கு யாக்கோபை பெற்றான். யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான். யூதா பாரேசையும் தாரா சாராவையும் தாமாரிடத்தில் பெற்றான்.
கவனிக்கலாம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லாரும் கவனிங்க. மூன்றாம் வசனத்துல மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, அதாவது மத்தேயு சுவிசேஷத்தை எழுதும்போது சொல்றாரு, யூதா தாமார் இடத்துல யாரை பெற்றதான்? பாரேஸ் சேராவை பெற்றான் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை பதினாறாம் வசனத்துல யாக்கோபு
யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான்.
யோசேப்பை பெற்றான்.
அவளிடத்தில் கிறிஸ்து என்னப்படுகிற இயேசு பிறந்தார்.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை எல்லாரும் கவனிக்கலாம். பதினாறாம் வசனத்துல யாக்கோபு மரியாளுடைய அதாவது புருஷனாகிய யோசேப்பை பெற்றான், அவளிடத்துல இயேசு கிறிஸ்து என்னப்படுகிற இயேசு பிறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
இயேசு
எல்லாரும் கவனிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து மனித குடும்பத்துல, அதாவது வரும்போது, மனிதனாக வரும்போது, மனித குடும்பத்துல வரும்போது பாவமான சந்தையில தாங்க இயேசு கிறிஸ்து வந்தாரு. எப்படி வந்தாரு?
பாவமான
பாவமான சந்ததி. எப்பேற்பட்ட சந்ததி என்பதை மத்தேயு ஒன்னு மூணுல நம்ம வாசிக்கிறோம். யூதா
பாரேசையும்
தாமர இடத்துல யாரை பெற்றாராம்?
பாரேசையும் சாராவையும்
பாருங்க, சொந்த மருமகளிடத்துல பெற்ற பாரேசு சாரா. சேராவா சாராவா?
சாரா இதுல சா இதுல சாரா
இங்க இதுல சாரான்னு வருது பாருங்க. இந்த சேரா இவங்களுடைய வம்சத்துல தான் யாரு வர்றாருன்னா இயேசு கிறிஸ்து வருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், இயேசு கிறிஸ்து மனித குடும்பத்துல வரும்போது பாவ சந்ததியில உண்டான தாமாருடைய வழியில இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல வருகிறது என்ன பார்க்கிறோம். எதற்காக இயேசு கிறிஸ்து மனித குடும்பத்துல வரும்போது பாவ சந்ததியான இந்த வழியாக கர்த்தர் வருகிறார் என்று சொன்ன, இயேசு கிறிஸ்து பாவம் செய்யல, ஆனா பாவ சந்தையில வருகிறார். காரணம் என்னன்னா, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை வாசிக்கலாமா? ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தொன்னு. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தொன்னு. ஐந்து இருபத்தொன்னு.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு
பாவம் அறியாத அவரை
பாவம் அறியாத அவரை
நமக்காக பாவமாக்கினார்.
நமக்காக பாவமாக்கினார். தேவ பிள்ளைகளே, எதுக்காக? அதாவது பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தர் அதாவது பாவ சந்தையில வந்து பிறக்கிறார் என்று சொன்னா பாருங்க, நம்ம பாவ சந்தையில வந்ததுக்கான காரணம் என்னன்னா, நம்மை தேவனுக்கு முன்பதாக நீதிமான நிறுத்தும்படி அவர் எதில் வந்தாராம்? பாவ சந்தையில வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தாமார் தன் மாமனாரை வஞ்சித்து பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய சந்தையில யாரு வர்றது? கிறிஸ்து வருகிறத பார்க்கிறோம். அதனால ஒரு காலத்துல நம்மளும் பாவத்துல இருந்தாங்க. அதனாலதான் நீங்க பார்த்தீங்கன்னா அநேகருடைய சாட்சியை பார்த்தீங்கன்னா, கொலைகாரன், விபச்சாரக்காரன், வேசிக்கல்லன், பாருங்க அடுத்தவன் சொத்தை ஏமாத்துனவன், இப்பேற்பட்ட ஆட்களை போய் நம்ம கர்த்தர் சந்தித்து ரட்சித்து சபையில கொண்டு வந்து சேர்க்கிறார். எதற்காகனா திரும்ப அவங்க பாவம் செஞ்சுன்னு இருக்கணும் இல்லை, இவர் வந்ததுக்கான காரணம் என்னன்னா இவர்களை தேவனுக்கு முன்பாக நீதிமான நிறுத்தும்படி. ஆமே. அப்போ நாளைக்கு திருவிருந்து இருக்குதுங்க. உன்னை உன்னை என்னை கர்த்தர் தேடி வந்தது நோக்கம் என்னன்னா, எதை நல்லவங்க நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கிறோம், அதாவது மனுஷாளுக்கு தேவனுக்கு பயந்து ஜீவிக்கிறோம் என்பதற்காக கர்த்தர் நம்மளை தேடி வரல. பாவியாகிய நம்ம பாவ சந்தையில பிறந்ததுக்கான காரணம் என்னன்னா, நம்ம கொண்டு போய் பிதாவுக்கு முன்பதாக நீதிமான நிறுத்தும்படி தான் கர்த்தர் என்ன இந்த பூமிக்கு வந்தார். ஆமே. இதான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்ப எப்படியா நாங்க திரும்ப பாவம் செய்யலாமா? பாவம் செய்வோமானா எவரே ஆக்கியம் சொல்றாரு, அதை விட்ட பாவத்தை தொடர்கிற காரியம் காணப்படுமானா, அதாவது பரம ஈவ ருசி பார்த்து பாருங்க, சத்தியத்தை அறிந்த பிற்பாடு பாவம் செய்வார்களானா ஆண்டவரே சொல்றாரு, அவர்களை புதுப்பிப்பது கூடாத காரியம். பிற்பாடு அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் அவர்களுக்கு முன்பதாக பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார் என்று சொல்லி எபிரேய ஆக்கியம்னா சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்க்கணும்னா, இளைய குமாரன் முப்பத்தோராம் வசனத்துல வாசித்து பார்க்கணும்னா, தன் ஆஸ்தி எங்க கொண்டு போய் செலவழித்தானா? வேசிகள் இடத்துல செலவிட்டான்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா என்ன மேய்க்க போனாராம்? பன்றி. பன்றி என்பது கவனிக்கலாம், பாவத்தின் அடி ஆழ வரைக்கும் யாரு போனார்னா இளைய குமாரன் போன பிற்பாடு வந்தார் பாரு தன் தகப்பனை நோக்கி. தகப்பன் பாவத்தையே பார்க்கலங்க, அழுக்கு வஸ்திரத்தை பார்க்கல, பன்றி மேய்ச்சி நாட்டத்தோடு துர்நாற்றத்தோடு அழுக்கா இருக்கிறான்னு சொல்லி பார்க்கல, ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சினார். தேவ பிள்ளைகளை, மூல மொழியில இதை குறித்து சொல்லப்படுது, யூதருங்க கழுத்துல இருந்து பாதம் மறைகிற வரைக்கும் ஆண்களும் பெண்களும் வஸ்திரத்தை உடுத்துவாங்க. பாருங்க, முட்டிக்கு மேலே, அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா லுங்கி வேட்டி கட்டும் போது முட்டிக்கு மேலே என்ன பண்ணா மடித்து கட்டுவாங்க. அது போல யூதர்கள் கட்டவே மாட்டாங்க, ஃபுல்லாக மறைத்தே என்ன பண்ணா காணப்படும். இப்படி இருக்கும் போது தான் தூரத்தில் வருகிற மகனை பார்த்த உடனே ஓட போறாரு தகப்பன். அதாவது மோ கால் வரைக்கும் இருக்குமானா வஸ்திரம் இருக்குமானா ஓட முடியாது, சிக்கும். அதனால தன் மானம் போனாலும் பரவாயில்ல என்று சொல்லி இறங்கி வஸ்திரத்தை என்ன பண்ணா முழங்காலுக்கு மேலே தூக்கிக்கு என்ன பண்ணா ஓடுகிறார். அதே போல தாங்க தன்னை அதாவது சீரழித்து கொண்டாலும் நம்ம தேவனுக்கு முன்பாக நிறுத்தும்படி கர்த்தர் எல்லா அவமானத்தையும் பாடுகளையும் பாருங்க பாவத்தை நம்ம சுமந்து தீர்த்தாருங்க. அல்லேலூயா. இனி அவருக்கு முன்பதாக நம்ம எப்படி காணப்படணும்? நீதிமான்களாய், சுத்தவான்களாய், பரிசுத்தவான்களாய், ஜெபிக்கிறவங்களா, வேதத்தை வாசிக்கிறவங்களா, சாட்சி உள்ள பிள்ளைகளா நம்ம காண பண்ணுங்க. திரும்ப பாவம் செஞ்சோன்னா கர்த்தரை நான் மன்னிச்சிடுவார்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏற்கனவே ஏசப்பாக்கு காதுல இருந்து எல்லாமே குத்தப்பட்டாச்சு, அந்த கனவு மட்டும் காணாதீங்க. அதனால கர்த்தர் நமக்காக பலியாக இருக்கிறார். எதற்காக? பாவ சந்தையில புறப்பட்டு வந்தோன்னா பாவிகளாகிய நம்ம தேவனுக்கு முன்பாக நீதிமானா நிறுத்தும்படி. ஆமென், அல்லேலூயா. சரி, மொத மருத்துவச்சி என்ன சொன்னாங்க? தீர்க்க தரிசனம் சொன்னாங்க.
பயப்படாது.
ரெண்டாவது மருத்துவச்சி தேவ பிள்ளைகளை பெயர் வைக்கிறாங்க, பாரேஸ் சேரா என்று பெயர் வைக்கிறத பார்க்கிறோம். மூன்றாவது மருத்துவச்சி யாத்ராகமம் முதலாம் அதிகாரம் பதினான்குல இருந்து பதினைந்து வரைக்கும் வாசிக்கலாமா?
சாந்தும் செங்கலுமான இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும்
சாந்தும் பதினாலு ரெண்டு பதினாலு.
ம் ம்
அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும்.
நீ வாசித்து தப்புமா?
நீங்க பதினாலு பதினஞ்சுல வருது.
அதுவுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பெண்ணையானால் கொன்று போடுங்கள்.
ஆ ஆ ஆ பேசி செய்யும் போது சரி, இங்க கவனிக்கலாம். பார்வோன் இஸ்ரவேலை உபத்திரவப்படுத்தினாலும் தேவனுடைய ஆசீர்வாதம் அவன் மேல இருந்ததுனால செங்கல் சுமக்கிற வேலை, செங்கல் அறுக்கிற வேலை, செங்கல் சுடுகிற வேலை கவனிக்கலாம். ஒரு நாளைக்கு இதை எடுக்கிறவங்களுக்கு செங்கல் தொழிலாளிகளை குறித்து இந்த உபாசபத்தில் எடுக்கிறேன். யூதருங்க குடும்பம் வந்து எப்படி எடுப்பாங்கன்னா, ஒருத்தர் மண்ணை பிசைவாங்க, இன்னொருத்தர் கல்லை அரைப்பாங்க, இன்னொருத்தர் அதை எடுத்து போயிட்டு வேக வைப்பாங்க. இப்படி தான் செய்தாங்க. இதை குறித்து வருகிற நாட்களில் பார்க்கலாம். தேவ பிள்ளைகளே, இது போல வேலைகளை வாங்கி இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்குறான். ஆனாலும் கூட தேவனுடைய ஆசீர்வாதம் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல இருந்தது நிமித்தமாய் ஜனங்கள் என்னன்னா மேலும் பெருகும், எந்த அளவுக்கு ஒடுக்குறானோ அந்த அளவுக்கு பெருகும்படி கர்த்தர் செய்தார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம், பிரச்சனை, ஒடுக்கப்படுகிற காரியம் வருமானா நம்ம நினைக்கணும், சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் என் மேல ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் நினைப்பேன். ஏன்னா எந்த அளவுக்கு நீ மனுஷனால ஒடுக்கப்படுற கர்த்தர் உன்னை பெருகும்படி செய்வார். ஆமே. சரி, கவனிக்கலாமா? இப்போ இஸ்ரவேல் பெருகுகிறது எந்த அளவுக்கு ஒடுங்கினாலும் இஸ்ரவேல் பெருகிறத பார்த்த கண்ட பார்வோன் மனுஷன், அந்த அரசன் என்ன பண்றான்னா, எபிரேய மருத்துவ செய்கிறதுல போய் பேசுறார். பாரு, எபிரேய பெண்கள் பிரசவம் பிரசவம் பண்ணுவாங்க. பிரசவ அதாவது பிரசவம் பார்க்க போறது நீ தான். ஆண் பிள்ளையா இருக்குமானா எதில் தூக்கி போட்டு, நதியில தூக்கி கொண்டு போட்டு, பெண் பிள்ளையானா அவனை உயிரோடு வை என்று சொல்லுகிறான். தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். இது கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை கவனிங்க. இவர்கள் கவனிக்கலாம். இது வந்து இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரக்கூடாது என்பதே பிசாசு எடுத்த முயற்சியில இது ஒண்ணு. இது நீங்க இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்பேன்னா, பார்வோன் சொன்னபடி மருத்துவ செய்துங்க செய்திருப்பார்களனா, ஆண் பிள்ளைகளெல்லாம் கொலை செய்து இருப்பார்களனா, முற்றிலுமா இஸ்ரவேல் சமுதாயம் என்ன பண்ண அழிக்கப்பட்டு இருக்கும். ஆணே இல்லாத பட்சத்துல பெண்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? இஸ்ரவேல் வம்சம் என்ன பண்ண முற்றிலுமா அழிக்கப்பட்டு இருக்கும். அப்ப இயேசு கிறிஸ்து பூமிக்கு வராது இருப்பதற்கு பிசாசு யாரை பயன்படுத்துகிறான்?
பார்வோன்.
பார்வோனை. இதுவும் ஒரு முயற்சியாக என்ன பண்ண காணப்பட்டது. இது போல முயற்சி பல காரியம் நடக்குது. நம்ம போன நேரம் ஆயிடும், கவனிக்கலாம். இதுவும் ஒரு முயற்சியாக என்ன பண்ண காணப்பட்டது. அல்லேலூயா. கவனிக்கலாம். இந்த இந்த போராட்டத்துல இருபத்தோராம் வசனத்தை வாசிக்கலாமா?
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால்
தேவனுக்கு பயந்ததினால்
அவர்களுடைய குடும்பங்கள் குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
தழைக்கும்படி செய்தார்.
அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு வைக்கவும்
ம் சரி, கவனிக்கலாம். இந்த ரெண்டு மருத்துவர்களுக்கும் போராட்டம். என்ன போராட்டம்னா, பார்வோனுக்கு கீழ்ப்படிவதா தேவனுக்கு கீழ்ப்படிவதான்னு சொல்லி ஒரு போராட்டம். பார்வோனுடைய கட்டளையை தள்ளி ஆண் பிள்ளைகளை நதியில போடாம பார்வோனுடைய கட்டளைகளை தள்ளி பாருங்க, ஆண் பிள்ளைகளெல்லாம் உயிரோடு இந்த ரெண்டு மருத்துவச்சியும் காத்தது நிமித்தமாக கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, இந்த போராட்டத்திலும் இருவரும் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததுனால, இந்த மருத்துவச்சிங்க கீழ்ப்படிந்ததுனால கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றாங்க. இவங்க குடும்பம் எப்படி ஆச்சான்?
தழைத்து.
தழைக்கும்படி செய்தார், துளிர்த்து பெருகும்படி என்ன பண்ண கர்த்தர் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, அந்த மருத்துவச்சிங்க பேர் என்ன பேருமா?
பூவாள்.
பாருங்க, சிப்பிராள் என்று சொன்னா அழகு என்று பொருள், பூவால் என்று சொன்னா கூப்பிடத்தக்க சிறப்பு என்று பொருளாக இருக்கிறது. இவங்களை கர்த்தர் நம்மனா தழைக்கும்படி செய்தாருங்க. தேவ பிள்ளைகளை, நம்ம யாருக்கு பயப்படணும்? கர்த்தருக்கு பயப்படணுங்க. சிலர் மனுஷனுடைய கற்பனையை பிரதானமா எடுத்துக்கின்னு விக்கிரக ஆராதனை செய்யருடைய நிழல்ல போயிட்டு ஒதுங்குறீங்க. திரும்பவும் சொல்றேன், அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரவே வராது. ஆமாங்க, அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரவே வராது. போராட்டம் இது. பார்வோனுக்கு ஒண்ணுமே புரியல. எவ்வளவு ஒடுக்குனாலும் இவங்க பெருகிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருப்பது பார்வோனுக்கு தெரியல. பிற்பாடு கர்த்தருக்கு பயந்தது நிமித்தம்தான் ஆண் பிள்ளைகளெல்லாம் உயிரோடு இவங்க காத்தாங்க. ஆமே.
ஆமென்.
கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, நம்ம யாருக்கு பயப்படணும்?
கர்த்தருக்கு பயப்படும்.
கர்த்தருக்கு பயந்து அவருடைய பிரமாணங்களை நிறைவேற்றினாங்க. மனுஷனுக்கு பயப்படுவோமானா துளி கூட ஆவிக்குரிய காரியத்துல நம்ம வளரவே முடியாதுங்க. கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டி பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமே.
ஆமென்.
சரி, வேதாகமத்துல மூன்று மருத்துவச்சிகளை குறித்து சொல்லப்படுகிறது. மூன்று இடத்துல மருத்துவச்சிகளை குறித்து சொல்லப்படுது. எத்தனை மருத்துவச்சி இருக்கிறாங்க?
நாலு
நாலு மருத்துவச்சிங்க இருக்கிறாங்க. மொத மருத்துவச்சி ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரத்துல தீர்க்க தரிசனம் உரைத்த மருத்துவச்சி குறித்து பார்க்கிறோம்.
தீர்க்கதரிசி.
அதனால நம்மளை எங்க கர்த்தர் வைக்கிறாரோ அந்த இடத்துல ஆசீர்வாதமான பாத்திரங்களாக கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ண இருக்கணும். தேவ பிள்ளைகளை, இரண்டாவது மருத்துவச்சி கவனிக்கலாம். பெயர் வைக்கிறாங்க, பாரேஸ் சேரா என்று இந்த மருத்துவச்சிங்க தான் என்ன பண்ண பெயர் வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். ஏன் இயேசு கிறிஸ்து பாவ சந்தையில பிறந்தார்னா, பாவியாகிய நம்ம தேவனுக்கு முன்பாக நீதிமான நிறுத்தும்படிக்கு. ஆமே. மூன்றாவது தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். தேவனுக்கு பயந்த மூன்றாவது இடத்துல சொல்லப்படுகிற மருத்துவச்சி ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தர் சிப்பிராள், இன்னொருத்தர் பூவால் என்று சொல்லி பார்க்கிறோம். இவங்க கர்த்தருக்கு பயந்ததுனால ஆண்டவர் இவர்களை தழைக்கும்படி செய்தார். ஆமே. பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுகிறதுனா திரும்பவும் சொல்றேன், சபையில எந்த பயபக்தியோடு இருக்கிறீங்களோ, இது வெளியே போனாலும் இந்த பயபக்தி உனக்குள்ள இருக்குமானா நீங்க கர்த்தருக்கு பயப்படுங்க. இங்க இருக்கும்போது ஒரு வேஷம், வெளியே போன பிற்பாடு உலக வேஷம் இருக்குமானா இது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. அவங்கள கர்த்தர் தழைக்கும்படி செய்ய மாட்டார். ஆமே.
ஆமென்.
அதனால நாளைக்கு திருவிருந்து இருக்கிறதுனால ரெண்டாவது மருத்துவச்சியை குறித்து நம்ம பார்த்தோம். தேவ பிள்ளைகளை, அந்த அதில் நம்ம அறிந்து கொள்ளுகிற காரியம் என்னவென்று சொன்னால், நம்ம கர்த்தர் நீதிமானுக்கு, அதாவது தேவனுக்கு முன்பாக நீதிமான நிறுத்தும்படி அவர் பாவ குடும்பத்துல வந்து இயேசு கிறிஸ்து பிறந்ததை பார்க்கிறோம். ஆமே. முழங்கால் படி இல்லாமா?
முழங்கால் படிடலாமா? நேரம் ஆயிடுச்சு, முழங்கால் படிடலாம். கர்த்தரை நோக்கி பார்க்கலாம், கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தரே, பரிசுத்தரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. பரிசுத்தரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு ஆராதனைக்கு வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. இந்த ஒன்பதாவது நாள் கூட்டத்தை கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறையா. ஓ, தயவுக்காக நன்றி செலுத்துகிறையா. ஆண்டவரே, நாளைக்கு நடக்க போகிற ஆராதனை, ரெண்டு ஆராதனையும் மாலையில நடக்க போகிற கைப்பிரதி ஊழியம், யூத் பிரேயரையும் கர்த்தர் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. கரங்களை உயர்த்தி கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம், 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 சோத்திரம். ஜெபிக்கலாம். தேவ கிருபையே வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கிருபை கொடுங்க. கான்ஃபரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.